மக்களே, இன்ஸ்டாகிராமை ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இந்த ஒரு ரீலை பார்த்தேன். இந்த ரீலை பார்த்தோன்னே எனக்கே வந்து பக்குனுச்சு. ஆஹா, இந்த அளவுக்குலாம் டேஞ்சரான ஜோன்லாம் நம்ம வாழ்க்கையில் இருக்குதா, முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு பச்சி வந்து சொல்லிட்டே இருந்தது. அப்படி வந்து என்னத்தை வந்து பார்த்தேன் அப்படின்னா ஒரு பொண்டாட்டி, அதாவது என்ன ப்ரோக்ராம் என்ன எபிசோடுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தெரியல. Tamila Tamila ப்ரோக்ராமு, பட் வந்து என்ன எபிசோடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. ஆனால் இதை வந்து பார்க்கும்போது இதை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும்டா அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே வந்து வந்துச்சு. அப்படி எண்ணத்தை வந்து பார்த்தேன் அப்படின்னா ஒரு பொண்டாட்டி அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய கணவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில ரூல்ஸ், ஒரு சில விதிமுறைகளை வந்து போடுறாங்க. அதில் முதன்மையான ஒரு விதிமுறை என்ன அப்படின்னா, இனிமேலுக்கு நீ ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பார்த்தீங்கன்னா பேசக்கூடாது, உன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அதிகமாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அப்படி வந்து சொல்லும்போது அந்த இடத்துல கணவன் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ சொல்கிற, அதாவது நான் உங்கூட தான் இருக்கணும், உங்கூட டைம் ஸ்பெண்ட்னு சொல்கிறது அது உன்னோட எதிர்பார்ப்பு, நீ வந்து ஆசைப்படுறது எல்லா மனைவியும் ஆசைப்படுறது தான், எனக்கும் அந்த ஆசை இருக்குது, நானும் வந்து உங்க கூட தான் வந்து இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நீ என்னோடய ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து சேரக்கூடாதுன்னு சொல்கிறல, அதை வந்து என்னால் வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவன் வந்து சொல்கிறான். யார்? ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறான். ஸோ அப்படி வந்து சொல்லும்போது, இல்லை எப்போ பார்த்தாலும் வந்து அவங்க கூட வந்து ஜோடி போன்னு சுற்றுற, அவங்க கூட வந்து ஃபோன் பேசினுக்கிற, அவங்க கூட தான் வந்து அதிகமாக வந்திருக்கேன், நான் உன்னை நம்பி வந்திருக்கேன், என்னோடய ஒன்பது அண்ணன்களை விட்டுட்டு நான் வந்து உன்னை நம்பி வந்திருக்கேன், அவ்வளோ பெரிய ஃபேமிலி விட்டு உங்க கூட வந்து வந்திருக்கேன் அப்படின்னா நான் எதுக்காக வந்தேன், உன் மேலே பாசம் அக்கறை இருக்கிறனால தான் நான் வந்து வந்தேன், அதனால தான் நான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து கேட்குறேன், இதை கூட நீ வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய மனைவி பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை சொன்னோடனே அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வந்து போட்டார். கேட்குறதுக்கே வந்து நம்மளுக்கே வந்து ஷாக்கிங்காக இருந்தது. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு காதல் இருக்குது. இதுவும் இவங்களுடைய மேரேஜ் அப்படின்னு பார்க்கும்போது லவ் மேரேஜ் தான். ரெண்டு பேருமே வந்து ரொம்ப நாளாக வந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஃபேமிலி சைடில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை, யார் சைடில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த பொண்ணோட வீட்டு சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பிரச்சனை இருக்குது. அவனை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இருந்திருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு மேரேஜில் வந்து ஃபிக்ஸ் ஆக இருக்கக்கூடிய அந்த ஒரு சுச்சுவேஷனில் இந்த மாதிரி இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா தன்னோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி தான் நான் லவ் பண்ண பொண்ணுக்கு வந்து மேரேஜ்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தெரியுது, வேறு வழியில் அவங்களுக்கு வந்து ஒம்பது அண்ணன் இருக்காங்க, அந்த பொண்ணுக்கு ஒம்பது அண்ணன்கள் இருக்காங்க, எப்படியும் பொண்ணு வந்து தூக்கின்னு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட போயிட்டு தன்னோட விஷயத்தெல்லாம் வந்து ஷேர் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா போயிட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு அந்த பொண்ணை பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சது யார், அதாவது அவருக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தான். ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றவங்க இல்லை அப்படின்னா இந்த பொண்ணுக்கு இப்போ மனைவியாக இருக்காங்களே இந்த பொண்ணுக்கு லைஃப் அப்படின்றதே வந்து எல்லாமே போயிருக்கும். ஆனால் அவ்வளோ பண்ண அந்த ஃப்ரெண்ட்ஸை நீ அவங்க கூட வந்து சேரக்கூடாது, அவங்க கூட சேர்ந்த அப்படின்னா அதை வந்து நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறத எந்த ஒரு இடத்துலையுமே நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியல. கேட்கும்போதே ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஓ, இப்படிலாம் வந்து இருக்காங்களா. இப்போது பொசசிவ் ஒன்று இருக்கலாம், வந்து அங்கே போகிற இங்கே போகிற சுற்றினே கிடக்கிற, அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிற இந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிற அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு பொசசிவ்னஸ். ஆனால் நம்மளுக்கு வந்து ஒரு லைஃப் அமைச்சு கொடுத்தது யார் அப்படின்னா முக்கியமானது யார் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃப்ரெண்ட்ஸுன்றவங்க மட்டும் ஒரு பாலம் மாதிரி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர் வந்து சேர்ந்துருக்கவே மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக இன்றைக்கி சந்தோஷமாக ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணமே அந்த ஃப்ரெண்ட்ஸ் தான். இவங்க இந்த மாதிரி சேர்ந்த பிறகு, அதாவது இவரோட வந்து என்ன சொல்கிறது, என் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க இல்லை அப்படின்னா உனக்கு வந்து லைஃப் கிடைச்சிருக்காது, இந்த வாழ்க்கை வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, நான் என்னோட ஒம்பது அண்ணனை விட்டுட்டு நான் வந்து வந்திருக்கேன். நீ ஒம்பது அண்ணனை விட்டு வந்திருக்கமா, ஆனால் அந்தளவுக்கு ரிஸ்க் எடுத்தாங்களா, அவங்களுக்கு என்ன தலை விதியா? நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும், நம்ம போயிட்டு வந்து அவன் அந்த ஒம்பது அண்ணன் சேர்ந்து வந்து இவங்களை வந்து வெட்ட வந்தாலும் அந்த வெட்டை வந்து வாங்கிக்கணும்னு இவங்களை வந்து சேர்த்து வைக்கணும், அவங்களுக்கு என்ன தலைவிதியா? அவ்வளோ ரிஸ்க் எடுத்தால் அவங்க கூட வந்து சேரக்கூடாதுன்றதை வந்து என்னால் வந்து எந்த ஒரு இடத்துலையும் ஏற்றுக்க முடியல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து போட்டு வச்சுருங்க.